ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to ஒரு VeetuThalaivi channel. இன்றைக்கி போட்ட new year கோலம் எப்படி இருக்குது? new year கோலம் நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? இந்த கோலம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அந்த கோலத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் 24 கலர்ஸ் ரங்கோலி கலர் பவுடர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்களும் சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வாங்கி உங்களோட வீட்டு வாசலை ரொம்ப அழகாக கோலம் போடலாம். இந்த கோலம் ரொம்ப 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 ஈஸியான கோலம். ஸ்கொயர், ரெக்டாங்கிள், உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். சர்க்கிள் போட்டுக்கலாம், இல்லை என்ன ஷேப்பில் வேணாலும் போட்டாலும் இந்த கோலம் வரும். எனக்கு ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இதை போட்டிருக்கேன். இந்த கோலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஊரே பார்த்துட்டு போயிடுச்சு. ஊரே பார்த்துட்டு போய் சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப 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 பாராட்டிட்டு, என்னம்மா பிரிண்ட் எடுத்தியாம்மா, அச்சு வச்சியாம்மா, எப்படிம்மா நீ போகிறது அச்சாவே வருது, இதெல்லாம் வந்து கேட்குறப்போ நாளைக்கு இன்னும் நல்ல கோலம் போடணும் அப்படின்லாம் தோணுது. ஓகே, நியூ இயருக்கு இந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டு உங்கள் வீட்டில் எல்லாரையும் அசத்துங்க. இந்த மாதிரி ஒயிட் கோலப்பொடியை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம சிம்பிளாக ஒரு ரேண்டம் தான், இது எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நான் போட்ட மாதிரியே போடணுங்கிறதும் ஒரு அவசியமும் இல்லை. Bharathi Bala sister, new year கோலம் சூப்பர் சிஸ்டர். பெரிய வீடுகளிலெல்லாம் கண்ணாடியில் பெயிண்ட் பண்ணி இருப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்குது. கீழ்ப்பகுதியில் போட்டிருக்கும் டிசைன் எல்லா கலருமே சூப்பராக இருக்குது, எல்லா கோலமுமே சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த பாரதி பாலா சிஸ்டருக்கு thank you. எப்படி சிஸ்டர் எப்படிலாம் யோசித்து கமெண்ட் பண்ணுறீங்க? திலகம் அம்மா, தேன்மொழி கோலம் அழகு, மற்ற கோலங்களும் அருமை அருமை சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூமா. அனி சிஸ்டர், அருமை, வியக்க வைக்கும் உங்களின் கற்பனை திறனுக்கு வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கும் happy new year sister. Thank you so much for your comment. Jothimani Jothi, new year கோலம் செம்மையாக இருக்குது சகோ. நம்ம வீட்டு தலைவி அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி new year. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி new year wishes வந்து ஜோதிமணி ஜோதி சிஸ்டர் சார்பாக நான் சொல்லிக்கிறேன். Velmurugan Thenmozhi sister, new year ice cone மிகவும் சூப்பர், அருமை, அவ்வளவு அழகு. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. நீங்களும் ரொம்ப அழகாக கோலம் போடுறீங்கம்மா. ரித்தீஷ்குமார், சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூப்பா. கார்த்திக் கார்த்தி, சரண்யா கார்த்தி சூப்பர் சிஸ்டர் அழகுன்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. கும்பகோணத்திலிருந்து சரண்யா கார்த்திக்கு நன்றி. ஜாஃப்னா தங்கம், திலகம் அம்மா ரொம்ப ரொம்ப அருமை கோலம் சொல்லியிருக்கீங்க. Thank you so மச்மா. திலகம் அம்மா நல்ல சாக்பீஸ் கோலம். கரெக்டுமா, கரெக்டுமா. பாரதி பாலா சிஸ்டர் தான் இந்த கோலத்துக்கு வந்து சாக்பீஸ் கோலம்னு பேர் வச்சாங்க. பிளாக் கலர் கொடுக்க விரும்பாதவங்க நல்ல வைலட் இருக்குல்ல, கரும்பு வைலட், டார்க் வைலட், அந்த மாதிரி கலர்ஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Rajeswari sister, super sister, daily உங்கள் கோலத்துக்கு வெயிட்டிங். Thank you sister. Mugil, என்னோட பேர்லேயே யாரோ எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, நான் இல்லை, அது முகில். சூப்பர் கோலம் sister, thank you, thank you sister. Nimo Sukumar, அப்பா ரொம்ப நாளாக வரவே இல்லையே, இப்போ தான் வந்திருக்கீங்க. Happy new year 2026 Mugila. God bless you with showers of health and wealth. Thank you so much sister. உங்கள் எல்லாரோட பாராட்டுக்களும் வாழ்த்துக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சண்முகப்பிரியா சிஸ்டர், சூப்பர் சிஸ்டர் சொல்லி ஹார்ட்டின், அப்பா இவ்வளோ ஹார்ட்டின். Thank you sister.
கலிய பெருமாள் ராமகிருஷ்ணன் சூப்பர் முகிலாக்கான்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. Thank you so மச்மா. Durga sister, hi Mugi sister, how are you? Very creative your kolam. N comment படித்ததுக்கு நன்றி அக்கா, லவ் you, I am துர்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. Durga sister thank you. Maithili Rajeswaran advance happy new year Mugila sister. கோலம் சூப்பர், பிக்கா கோலம் போடுங்க சிஸ்டர், காட் bless you சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. Jaffna Thangam advance happy new year sister, அப்படியே அச்சு அடித்த போல் அருமையாக இருக்குது அக்கான்னு சொல்லி ஹார்ட்டின் கொடுத்த ஜாஃப்னாவுக்கு thank you. Arun Gowri sister, Deepa அக்கா ரொம்ப ரொம்ப ஹாப்பி அக்கா, சூப்பராக போடுறாங்கன்னு சொன்னதுக்கு thanks சொல்ல சொன்னாங்க. ஓகேம்மா, thank you thank you. எப்படி இந்த கலர்ஸுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸ் பாருங்கள், எப்படி ஃபைனாக லைன்ஸ் போட முடியுதுன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்மளோட கலர்ஸ். நீங்கள் வேறு கலர் பொடியிலலாம் இந்த மாதிரி லைன்ஸ் போடலாமான்னு கேட்டால் கொஞ்சம் அந்த அளவுக்கு ஃபைனாக வராது. நம்மளோட கலர் பொடி அப்படியே நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, நிறையலாம் பாக்ஸஸ்லாம் இல்லை, அதனால் அப்படியே பேக்கெட் எடுக்கிறது, அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே கோலம் போடுறது. நம்மளோட கலர்ஸ் இன்ஸ்டன்ட்டுங்கிறதுனால எவ்வளோ சூப்பர் லைன்ஸ் வருது பாருங்கள். இவ்வளோ ஃபைன் லைன்ஸ் வந்து நீங்கள் வேறு கோலப்பொடியில் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோலப்பொடியில் எப்படி வருதுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, Ammu Ani sister advance happy new year sister சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Arun Gowri sister, hi sister, good morning, new year கோலம் சூப்பர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்து நைட் 11 மணி ஆனாலும் பரவாயில்லன்னு கலர்ஸ் மீனாட்சி கலர் மாவுக்காக வெயிட் பண்ணி கோலம் போட்டோம். அவ்வளோ சூப்பர் கோலமாவு, நீங்கள் போடுற கோலம்லாம் ஏன் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டினையும் நிறைய லவ்வையும் கொடுத்துருக்க அருண்கௌரி சிஸ்டருக்கு ரொம்ப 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 நன்றி. நம்மளோட கோலமாவு வாங்கி ரசித்து ரசித்து கோலம் போட்டுட்டு சூப்பராக கோலம் இருக்குது. உங்களோட பக்கத்தில் அக்கா தீபாக்கா கோலத்தை அக்கம் பக்கத்தில் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கௌரி சிஸ்டர் சூப்பராக நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. கயல்விழி சிஸ்டர் new year கோலம் போட்டதுக்கு thanks, happy new year sister, தேங்க்யூம்மா. ராமலிங்கம் ப்ரோ சூப்பரோ சூப்பர் அக்கா, ரொம்ப நல்லா இருக்குது அக்கா, thank you bro. நீங்கள் ஒன்று கேட்டிருக்கீங்க, நம்ம நேற்று டபுள் கோலம் போட்டோம்ல, இன்னொரு கோலம் போட்டோம்ல, அந்த கோலத்தில் ஒரு கொஷின் கேட்டிருக்கீங்க. அந்த கொஷினுக்கான ஆன்சரை அந்த கோலத்தில் உள்ள கமெண்ட்ஸ் படிக்கிறப்ப நான் சொல்கிறேன் ப்ரோ. நம்ம நேற்று ஒரு கோலம் போட்டிருந்தோம் இல்லையா, வைகுண்ட ஏகாதசிக்காக, சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த கோலம். அந்த கோலத்துக்கான கமெண்ட்ஸும் இதில் இருக்குது, படிச்சிடலாம். பாரதி பாலா சிஸ்டர், வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை சுற்றுவோமோ இல்லையோ, முகிலா சிஸ்டர் கோலத்தை சுற்றி சுற்றி பார்க்க வேண்டியதுதான். ஐயராத்து காவி கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லி ஹார்ட்டின் கொடுத்துருக்க நம்மளோட பாரதி பாலா சிஸ்டருக்கு thank you. Latha diary, தங்கச்சியோட பேச்சே அருமை அருமை, வீடியோ எடுக்கும் தம்பியின் உழைப்பு அருமையோ அருமை. ஜோதிமணி ஜோதி சகோ சகோ எனக்கும் தலை சுற்றி விட்டது, கோலம் சூப்பர் சகோ. ஆமாம் சகோ, ரொம்ப தலை சுற்றிக்கிட்டே இருந்துச்சு அந்த கோலத்தை பார்க்குறப்ப, அவ்வளோ நல்லாவும் இருந்தது, நல்லா இருக்கே சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு அப்படின்ற ஃபீலிங் தான் இருந்தது. சூர்யா செல்லம் உன் கோலம் மிக அருமை சொல்லியிருக்கீங்க, தேங்க்யூம்மா. விஜய் சீனிவாசன் சிஸ்டர் அழகாக இருக்குது சிஸ்டர் கோலம் சொல்லியிருக்கீங்க, thank you so much sister. இந்த கோலத்தில் பாருங்கள், உங்களோட டார்க் கலர்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. ரொம்ப லைட்டாக போட்டால் அந்த அளவுக்கு எடுப்பாக தெரியல. பேக்ரவுண்டில் நம்ம பிளாக் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து லைட் கலர்ஸ் எடுக்கலாம். பேக்ரவுண்டில் ஒயிட் கொடுத்ததுனால நீங்கள் டார்க் கலர் எடுத்துக்கோங்க.
கம்பெனி விளம்பரம், கடை விளம்பரம் அந்த மாதிரி தான்.
சரி.
இது வாட்ஸ்அப்பில் போட்டு கடை இப்படி வச்சு எடுக்கணும்.
நாங்கள் இன்டர்நெட்டில் போய் அமெரிக்காவில் அவார்டு வாங்கிட்டு
சரி, ஏன் இது இப்போ எனக்கு நல்லாவா இருக்கு?
எடுத்தா பிசினஸ் டெவலப் பண்ணு.
நல்லாவா இருக்கு?
அன்னைக்கு ஒரு கோலம் போட்ட பார்த்தியா?
என்ன கோலம்?
அது என்ன கோலம் அன்னைக்கு போட்டது? இல்லை இல்லை, அவருக்கு தெரியும். நான் இந்த பக்கம் தான் உங்களுக்கு.
பூ கோலமா?
பூ கோலம் படம் தான் போனேன், பார்த்து நச்சு போனாங்க.
நல்லா இருந்துச்சா?
பாய், நான் போட மாட்டேன்.
இல்ல இல்ல, நல்லா இருந்ததான்னு கேக்குறேன்.
நல்லா இருக்கும்போது
பாய், கோலத்தில் பாய் என்ன, இந்து என்ன, கிறிஸ்டின் என்ன, இது ஒரு கலை.
அது கோலம் தெரியணும்ல.
நன்றி நன்றி, thank you.
<laughs>
நம்ம கலர்ஸ் கோலம் போடுறப்போ நம்மளை சுற்றி எல்லாருமே வந்துட்டு பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதில் இந்த அண்ணா வந்து நம்ம கோலத்தை நின்று பார்த்து நல்லா எடுங்க, வீடியோ எடுங்க, வாட்ஸ்அப்பில் போடுங்க, சூப்பராக போடுறீங்க, செம்மையாக போடுறீங்கன்னு சொல்லி ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருந்தார். அந்த அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது விஜய் சீனிவாசன் சிஸ்டர், அழகாக இருக்குது சிஸ்டர் கோலம் சொல்லியிருக்கீங்க. Thank you sister. Bharathi Bala sister, இன்றைக்கி டபுள் கோலம் சூப்பர் சிஸ்டர், ரெட் கலர் செம்மையாக இருக்குது. சுற்றி சுற்றி வந்தவங்க முகிலா சிஸ்டர் கோலம் சுற்றி சுற்றி வந்தவங்க முகிலா சிஸ்டர் கோலம் பார்த்தவங்க, இதை தானே நீங்கள் சொல்ல வரீங்க. Okay sister, thank you sister, அருமையாக இருக்குது சிஸ்டர் உங்கள் கமெண்ட். கார்த்தி கார்த்தி சரண்யா கார்த்தி சூப்பர் கோலம் அக்கா, தேங்க்யூம்மா. திவ்யா கிரியேஷன்ஸ்லேருந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, thank you sister. திலகம்மா, வைகுண்ட ஏகாதசிக்கு பெருமாளை சுற்றி சுற்றி வந்து அமைதி கிடைத்தது. அம்மாவை பார்த்தீங்களா, பெருமாளை சுற்றி வந்த மாதிரி இருக்குதா நம்ம கோலத்தை பார்த்ததும். சூப்பர்மா சூப்பர்மா. அப்புறம் அந்த மாதிரி என்ன கலர் எடுக்கிறனே தெரியாமல் லாஸ்ட்டாக ஒரு லைட் கலர் எடுத்தேன். அந்த லைட் கலர் போட்டது எனக்கு வந்து இந்த கோலத்துக்கு ஆப்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. பட் டார்க் கலர் போட்டப்போ ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி பிளாக் லைன்ஸ் போடுறது தான் பயங்கர ஹைலைட்டே இந்த கோலம். எல்லாருமே ரசிச்சுட்டு தான் போனாங்க. ஐயோ நேற்றுலாம் ரொம்ப என்ன இப்படி வந்து போடுறீங்க, அச்சடிக்கிறீங்க, பிரிண்ட் எடுக்கிறீங்க, இது என்ன அப்படியே ஒரு கணேசன் ஒரு சார் என்ன பண்ணார், இதை அப்படியே சுருட்டி வச்சிருமா, பாய் மாதிரியே இருக்குமா, நாளைக்கு எடுத்து திரும்ப போட்டுக்கலாமா அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி கமெண்ட் பண்ண, நேரில் பார்த்து கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Uma Maheswari sister, excellent sister, nice சொல்லியிருக்கீங்க, thank you sister. Ammu Ani சூப்பராக இருக்குது சிஸ்டர் சொல்லி ஹார்டின் கொடுத்துருக்கீங்க, thank you sister. Thangaratnam sister சூப்பர்மா சொல்லி ஹார்டின் கொடுத்துருக்கீங்க, thank you sister. Kaya Sandikeswarar super sister, திறமை அதிகம் சிஸ்டர், வாழ்க வளமுடன், thank you sister, thank you. இது வந்து லேடிஸ்க்கே எல்லாருக்குமே கோலம் போட ரொம்ப விருப்பம், பிடிக்கும். அதுக்காக ஜென்ட்ஸ் போடுறதுலலாம் சொல்ல முடியாது, நிறைய இடத்துல போடுறாங்க. பட் போடுறாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா, உங்களோட வீட்லேயும் சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை மோட்டிவேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது ஒரு கலை. நம்ம ஃபோன் பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ அவங்களோட பிரெயினோட ஆக்டிவிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். கொஞ்சம் இல்லை, நிறையவே இம்ப்ரூவ் ஆகுங்கிறது என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திலகம் அம்மா வணக்கம் முகிலா சொல்லியிருக்கீங்க, வணக்கம் அம்மா. ஜெயந்தி சிஸ்டர், எனக்கு தலை சுற்றுது சிஸ்டர், கோலம் super sister, thank you sister. Surya Chellam Mugila அம்மா கூப்பிட்ருக்காங்க, சொல்லுங்கம்மா. அம்மோ நீ இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு கோலம் ஃபோட்டோ அனுப்ப முடியலை, உங்களை டேக் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். பார்த்துட்டேன் சிஸ்டர், உங்களுக்கு அக்செப்ட் பண்ணியிருக்கேன், அனுப்புங்க. ராமலிங்கம் ப்ரோ சூப்பரோ சூப்பர் அக்கா, மொட்டை மாடியில் கோலம் போடக்கூடாதுன்னு சொன்னீங்கக்கா, காம்படிஷனுக்காக கோலம் போடுறீங்களா அக்கா, வெல்டன் அக்கா. ஆமாம் ப்ரோ, மொட்டை மாடியில் கோலம் போடுற ஐடியாவே இல்லை.
போட வேண்டான்னு அவாய்ட் பண்ணியாச்சு. ஆனாலும் என்னாச்சுன்னா, காலையில் நம்ம வந்து ஈவினிங்கில் தான் ஷாப்பில் கோலம் போடுறோம். மார்னிங் நம்ம எழுந்து கடைக்கு போகவே 10 மணி ஆகிடுமா? ஆனால் 9 o'clock கோலம் போட்டு அனுப்பணும் காம்படிஷனுக்கு. ஸோ நான் காலையில் எழுந்து நைட்டு வர்றதே லேட் ஆகிடுது. காலையில் எழுந்துச்சி இங்கேருந்து போய் கடைக்கு போய் கடையில் போட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதை போஸ்ட் பண்ணுறதுக்கு அது டைம் ஆகிடும் இல்லையா? அதனால் சரி ஓகே குடுகுடுன்னு போய்டுவோம். கலர்ஸ் போட்டால் தான் கலர்ஸ்லாம் மாடியில் ஒட்டிக்குது, தரையில் ஒட்டிக்குது. இப்போ நம்ம அப்படி இல்லை, ஒயிட்டும் ரெட்டும் மட்டும்தானே போட்டிருக்கோம், சிம்பிளான கோலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். போட்டுட்டு 10 நிமிஷம்தான், உடனே எல்லாத்தையும் உடனே கூட்டி அள்ளி க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அலசிட்டு வந்தாச்சு. யாருக்கும் எந்த தொந்தரவுமே பண்ணலை. வேண்டான்னு தான் ஃபீல் பண்ணேன். பட் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரல, நிறைய கலர் கோலப்பொடியில். நல்ல வேளை நான் எனக்காக வந்து ஒயிட்டும் ரெட் கலர், அந்த காவி கலர் மட்டும் வீட்டில் இருந்தது பாருங்கள், அதுதான் எனக்கு ஆச்சரியமே. இல்லைன்னா நான் ஷாப்புக்கு போய் எடுத்துகிட்டு வரணும். அப்படியுமே ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வரேன்னு தான் சொன்னாங்க. ஸ்டாண்டு கூட இல்லை பாருங்கள், ஹஸ்பண்ட் தான் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்தாங்க. அதனால தான் சுற்றி சுற்றி கோலம் நமக்கு கிடச்சிச்சு. Okay okay okay, thank you bro, thank you bro. இதை கரெக்டாக கேட்டு என்னை வந்து என் மனசில் இருக்கிறதெல்லாம் நான் கொட்ட வச்ச ராமலிங்கம் ப்ரோவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம கோலத்தை அழகாக ரசித்து ரசித்து பார்த்ததுக்கு நன்றி. உங்களோட நீங்கள் அனுப்பின எல்லா கோலங்களையுமே இந்த வீடியோவில் எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நியூ இயருக்கு இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டு சிறப்பாக ஒரு பொக்கே கொடுத்த மாதிரி கோலமாக இருக்கிறதுனால நியூ இயருக்கு கண்டிப்பாக இந்த கோலத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். போட்டிங்கன்னா உங்களோட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்களை கண்டிப்பாக பாராட்டிட்டு போவாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தான் இந்த கோலம். நீங்கள் பூவை ரேண்டமாக எங்கே வேணாலும் போட்டுக்கோங்க. இந்த கார்னர், அந்த கார்னர், இந்த கார்னர், எந்த கார்னரில் வேணாலும் பூவை போட்டுட்டு நம்ம ஜஸ்ட்டு ஒரு கலர்ஸை மட்டும் அழகாக லைன் லைனாக கொடுத்துட்டிங்கன்னா போதும். சூப்பர் எஃபெக்டிவான 3D rangoli உங்களுக்கு கிடச்சிரும். நான் இந்த கோலம் போட்டு ஹாப்பி நியூ இயர்னு எழுதினேன். கஸ்டமர்ஸ் எல்லாருமே நியூ இயர் அதுக்குள்ளே வந்துருச்சா, சூப்பர், இன்னும் ஒரு நாள் இருக்கே, அதுக்குள்ளே வந்துருச்சு, அதுக்குள்ளே வந்துருச்சுன்னு சொன்னோன்னே அப்போ தான் நம்ம சேனல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, ஓ இவ்வளோ லேக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் வந்து ஓடி இருக்குது, சூப்பர் சூப்பர், இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா பாருங்களேன், தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்து பாராட்டிட்டு நேற்று புது சப்ஸ்கிரைபர் நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபராக நேற்று மாறிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து நம்ம கோலம் வந்து எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுது. முஸ்லீம்ஸ் தான் நிறைய பேர் பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து வந்து பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு போகிறாங்க. அதில் ஒரு ரெண்டு குழந்தைய அழைச்சிட்டு வந்த அக்கா வந்து வாமா, ஐயோ எங்கே போடுறா கோலம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்துட்டு நின்று சூப்பராக இருக்குன்னு ரசிச்சுட்டு போனாங்க. நிறைய பேர் தான் வீடியோ எடுக்க முடியல. கோலம் போட்டு மெடிக்கல் ஷாப்புக்குள்ளே போயிடுறோமா, அங்கே சேல்ஸில் பிஸியாக இருக்கிறதுனால யார் யாரெல்லாம் பார்க்குறாங்கங்கிறத வீடியோ எடுக்க முடியல. ஜஸ்ட்டு அந்த ஃப்ரீயாக இருக்க கேப்பில் யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்கள மட்டும் வீடியோ எடுத்துக்கிறது. அது மாதிரி 1-2 கிளிப்பிங்ஸை மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக புதுசாக கோலம் போட்டு போட்டு உங்களுக்கு காட்டுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஆர்வமாக கமெண்ட் பண்ணுறதுனால.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? கோலத்தையும் காட்டுங்க, அதுங்க மட்டும் தனியா ஓகே, கோலத்தோட சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுங்க பசங்க.
நம்ம கோலத்துக்கு குட்டி ஃபேன்ஸ் தான் அங்கே நிறைய குட்டி ஃபேன்ஸை பற்றி பார்த்துட்டீங்க. அப்புறம் ஒரு பையன் வந்து பார்த்துட்டு வாய் பேச முடியாத பையன், அவன் அந்த பையன் கூட நம்ம கோலத்தை வந்து சூப்பராக இருக்குன்னு சைகையில் காட்டிட்டு போனது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வாய் பேசலைனாலும் அவங்களோட ஃபீலிங்ஸ் அவங்க எக்ஸ்ப்ரெஸ் பண்ண விதம் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகாக இருந்தது. Thank you so much for வாட்சிங். எல்லாருக்கும் happy new year wishes. Anshu Subbiah sister நம்மளோட பபிள்ஸ் கோலம் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது சிஸ்டர், thank you. நம்மளோட பபிள்ஸ் கோலம் முடிஞ்சு சண்முகப்பிரியா சிஸ்டர் 3D கோலம் செம்ம பர்ஃபெக்டாக போட்டு அனுப்பியிருக்கீங்க. Super sister, very nice. Nivedita sister அப்படியே சங்கு சக்கரம் சுற்றுற மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது சிஸ்டர். உங்ககிட்ட ஒரு thanks சொல்லணும். இன்ஸ்டாகிராமில் நீங்கள் தான் கோலத்தை அனுப்பி கோலத்து இமேஜ் அனுப்புகிறீங்க. கரெக்டாக இமேஜுக்கு அப்புறம் உங்களோட நேமை டைப் பண்ணி அனுப்புகிறீங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல விஷயம் சிஸ்டர். ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் ஒன்று ஒன்றையும் தேடி தேடி போய் பேரை பார்க்க வேண்டியதாக இருக்கா, ஏன்னா வேறு நேமில் இருக்காங்க. அதனால் அம்மு அணி சிஸ்டர் நீங்கள் சூப்பராக போட்டிருக்கீங்க, நல்லா இருக்கு உங்கள் கோலம். உங்களோட கோலம் வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இது நம்ம சரண்யா கார்த்தி சிஸ்டர் சின்ன வாசல் தான் நினைக்கிறேன். சின்ன வாசலில் கூட உங்களோட கோலம் போடுற ஆர்வத்தை வந்து நான் என்ன சொல்லி பாராட்டுறதுனே தெரில. Super sister. நம்மளோட செல்வி சிஸ்டர் பாருங்கள், பீகாக்கு, வீணை, லோட்டஸ் எக்கச்சக்கம் வேறு லெவல் நல்லா இருக்குது சிஸ்டர். அனி சிஸ்டர் சூப்பராக போட்டிருக்கீங்க. வீடியோ வேணால் ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள் சிஸ்டர், அப்போ தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். தேன்மொழி அம்மா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பாருங்களேன் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிக்கு கோலம் போட்டு அதில் கலர் கொடுத்து அட்வான்ஸ் ஆக்கிட்டாங்க. சூப்பராக போட்டிருக்கீங்கம்மா, ரொம்ப அழகாக இருக்குது உங்களோட கோலம். திலகம் அம்மா கலக்குறீங்க பாருங்கள், கோலம் பிரைட். அந்த லாஸ்ட்டில் இருக்க மெரூன் கலர் நம்மளோடது கரெக்டாக சூப்பராக போட்டிருக்கீங்கம்மா. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் ஏன் அசத்துறீங்க அப்படி? செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. கௌரி சிஸ்டர் சூப்பராக போட்டிருக்கீங்க, ஃபினிஷிங் நல்லா இருக்குது, நீட்டாக போட்டிருக்கீங்க. இது நம்மளோட இலக்கியா சிஸ்டர் கோலம் பக்கா பர்ஃபெக்டாக போட்டிருந்தாங்க. நான் போய் நேரில் போய் பார்த்துட்டு வந்தால் நல்லா இருந்துச்சு. திவானி சிஸ்டர் பாருங்கள், நம்மளோட ஸ்ரீ மீனாட்சி கலர்ஸில் நம்ம திவானி சிஸ்டர் கோலம் பல பலன்னு சூப்பராக மின்னுது. அழகாக போட்டிருக்கீங்க திவானி சிஸ்டர். கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் அப்புறம் கோலம் அனுப்பின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் happy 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 new year wishes to all.